அருட்பெரும் ஜோதி. நாளும் நான் நினைத்ததை நினைத்தபடியே எனக்கு கொடுக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றல்களுக்கு கோடான கோடி நன்றிகள். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சக்தி மிக்க ஒரு சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் நல்ல எண்ணத்தை உங்கள் ஆழ்மனதில் விதைத்தீர்கள் என்றால் பிரபஞ்ச பேராற்றலின் மூலமாக நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். ஆம், நாம் நினைத்தது நினைத்தபடியே நடக்கக்கூடிய சக்தி மிக்க புதன்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய தைப்பூச சோடசக்கலை. செய்ய வேண்டிய பூஜை, சொல்ல வேண்டிய மந்திரம், செய்ய வேண்டிய பரிகாரத்தை பதிவு செய்கிறேன். செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. பல சித்தர்கள் சூட்சமமாக நமக்கு வழிநடத்திய பல ரகசியங்களில் மிக மிக முக்கியமான ஒரு ரகசியம் அதுதான் சோடச கலை. பதினாறு லட்சுமிகளும் டிரினிட்டி என்கின்ற திருமூர்த்தி கடவுளின் வாயிலாக ஒரே நேர்கோட்டில், ஒரே நேரத்தில், ஒரே சூட்சமமான சக்தியில் வெளிப்படக்கூடிய ஒரு நேரம். அந்நேரத்தில் இந்த பூலோகத்தில் யார் ஒருவர் எந்த எண்ணத்தில் ஆழ்ந்து கவனத்தை விழிப்புணர்ச்சியுடன் வைக்கின்றார்களோ, அந்த விழிப்புணர்ச்சியை வாழ்க்கையில் செயல்படுத்துகிறார்களோ, அவர்கள் வாழ்வில் நினைத்தது சத்தியமாய் நடக்கும். கடந்த பல ஆண்டுகளாக இந்த பதிவை நான் பதிவு செய்கின்றேன். இதை கடைபிடிப்பவர்களின் வாழ்வில் மேலும் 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 முன்னேற்றம் உண்டு நிச்சயம். உங்களுக்கும் வரவேண்டுமென இலங்கையிலிருந்து இந்த பதிவை, குபேர புரி என்று சொல்லக்கூடிய இலங்கையிலிருந்து, ராவண தேசத்திலிருந்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். இந்த சோடசக்கலையோட சிறப்பு சொல்லிடுறேன். சரியா தை மாதத்துல தைப்பூசத்தோட இணைந்து வரக்கூடியது, அதுவும் தை மாத கடைசி நாள்ல வரக்கூடியது. புதன்கிழமை சோடசக்கலை அப்படின்னாவே குபேர சோடசக்கலை என்று சொல்வோம். ஸோ பௌர்ணமி எப்ப தொடங்குது அப்படின்னா பதினொன்னாம் தேதி இரவு ஏழு ஐம்பத்தொன்னுக்கு தொடங்கி பன்னிரெண்டாம் தேதி எட்டு பன்னெண்டுக்கு முடியுது. ஸோ சோடசக்கலை நேரமாக எந்த நேரத்தை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை உத்தராயணம் குரோதி ஆண்டு தை முப்பதாம் தேதி மாலை சரியாக ஆறு பன்னெண்டுல இருந்து ஒன்பது பன்னெண்டு வரைக்கும் மூன்று மணி நேரம் இந்த முறை சோடசக்கலை நேரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நேரத்தில் யார் ஒருவர் எனக்கு இதுதான் வேணும், இது கிடைக்கணும், இதை நான் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்றேன் அப்படின்னு உண்மையாக இருந்தாங்கன்னா இவங்களோட ஜீவகாந்த ஆற்றல் பிரபஞ்ச காந்த ஆற்றலோட இணைந்து இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி தரும். இந்த மூணு மணி நேரம் என்ன செய்யணும்னு சொல்றேன். ஒரு தட்டு நிறைய பச்சை பயிரை பரப்பிக்கங்க. சென்டர்ல ஒரு அகல் விளக்கு ஏற்றிக்கங்க. உங்களோட ஒரே ஒரு தேவை, ஒரு வேண்டுதல் அல்லது ஒரு பிரச்சனை என்ன தீரணுமோ அதை தீர்ந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பிரியாணி இலையில எழுதி, பிரியாணி இலையில ஒரிஜினல் புணுகை தடவி அந்த தட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த விளக்கை பார்த்து நீங்க இந்த முத்திரைய வைங்க. இது வந்து யோனி முத்திரை என்று சொல்லக்கூடிய முத்திரை. இந்த முத்திரை ஓகேங்களா? இந்த முத்திரையை உங்களோட மார்பு கட்ட வச்சு அந்த அக்னியை மனசார நினைத்து அக்னி நெற்றி பொட்டில் இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. பணத்திற்கு மட்டும் இது செய்யலாமா குருஜி? இல்லை, எதுக்கு வேணாலும் செய்யலாம். குழந்தை பாக்கியம் வேணும், கல்யாணம் நடக்கணும், வெளிநாடுகள் போகணும், நினைச்ச காரியங்கள் நடக்கணும், நிறைய பண வரவு வரணும், கடன் தீரணும், வட்டி பிரச்சனை தீரணும், ஒரு வாகனம் கிடைக்கணும், ஒரு உறவுகள் பலப்படணும், வியாபாரம் பெருகணும், என்னவாக இருந்தாலும் சரி பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்றோம், நான் இதை நோக்கி என்ன நகர்த்துறேன், இதை நோக்கி நான் ஓடுறேன், இதற்கு வாய்ப்பை தாங்க இறைவா அப்படிங்கிறது தான். நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த தீபத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பச்சை பயிரெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு மனதார இது நடந்துருச்சு, நன்றி நன்றி நன்றிகள் கோடின்னு சொல்லி இந்த பச்சை பயிரை வடக்கு திசையில தூவி விடுங்க. அந்த பிரியாணிகளை அதற்கப்புறம் அந்த தீபத்துல எரித்து விடுங்கள். இரவு படுக்க போகும்போது ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி இந்த மந்திரத்தை நீங்க ஒரு இருபத்தி ஏழு முறை ஒரு வெள்ளை கலர் பேப்பர்ல சிவப்பு கலர் மையில இங்கில எழுதிட்டு உறங்குங்கள். அற்புதங்கள் நிச்சயமா ஏற்படும். கூடவே அன்றைய நாள் வந்து திசை சுத்தி போடணும் கண்டிப்பாக. அன்றைய நாள் இரவு படுக்க போகும்போது ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்து குளிக்கிற தண்ணியில போட்டுட்டு குளிச்சுட்டு படுங்க. டீட்டெயில்டா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல போடுறேன். நேர்மறை ஆற்றல்களை பெருக்கிக் கொண்டே இருக்க வேண்டும், எதிர்மறை ஆற்றல்களை விலக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு பண்ணும் பொழுது அருள் பலம் பெருகும். அந்த அருள் பலம் கிடைத்து விட்டால் போதும், அருளும் பொருளும் தெய்வீகமும் எல்லாமே நம்மை தேடி வரும். உங்களுக்கும் தேடி வரணும்னு பிரார்த்திக்கின்றேன். என்ன வேண்டுதல் இந்த தைப்பூசத்துக்கு பண்ண போறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் நம்மளோட குபேர பீடத்திற்கு ஆயிரம் ஆயிரமாய் லட்ச லட்சமாய் மக்கள் வரணும் அப்படின்னு இந்த சோடசக்கலையிலிருந்து வேண்ட போறேன். நடக்கும், நீங்களும் வருவீங்க, வாங்க. தொடர்ந்து பல அற்புதமான நிகழ்வுகள் நடக்குது. வரும் செவ்வாய்க்கிழமை வந்து பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் நம்ம குபேர பீடத்துல தைப்பூசத்துக்கு சிறப்பு வேல் தந்திர ஹோமம், வேல் தந்திர பூஜை, வேல்மாறல் பூஜை நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். உங்க பேரையும் இந்த சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. சங்கல்பத்துல பதிவு செய்யறவங்களுக்கு பாம்பன் சுவாமிகள் அருளிய சக்தி மிக்க அருளும் பொருளும் ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய எந்திரத்தை தரோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தது புதன்கிழமை மாலை பவானியில நான் வந்து சிறப்பு சத்யநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு பூஜைக்கும் சேர்ந்து ஒரே ஒரு சங்கல்ப கட்டணம் தான். அதனால ரெண்டு பிரசாதமும் உங்களுக்கு வரும். ரெண்டு தெய்வீகமான நிகழ்வுல கலந்து கொள்ளலாம். அதற்கப்புறம் வரும் சனி ஞாயிறு நான் சென்னை வர இருக்கின்ற சனிக்கிழமை தனிநபர் ஆலோசனையும், ஞாயிற்றுக்கிழமை கல்பத்தரு கொங்கண சித்தரோட வாழைக்கும்மி ரகசியங்களோட சகலகாரி சித்தி யோக பயிற்சி. இதுல தியானம், யோகம், வாசி, மந்திரம், யந்திரம், முத்திரைகள் போன்ற ரகசியங்களை உங்களுக்கு சொல்லித் தருவோம். இதை கத்துக்கிட்டீங்கன்னா சொரணம் சேரும், நிம்மதி பெருகும், குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும், நினைத்த செல்வங்கள் அபரிதமாய் உங்களை தேடி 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 வந்து கொண்டே இருக்கும். கொங்கண சித்தரை அறிந்து கொண்டால் பெருமாளாசி கிடைக்கும், சொர்ணாகர்ஷண பைரவரோட அருளும் கிடைக்கும். கலந்து கொள்ளுங்கள். பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி சென்னை, பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கோயமுத்தூரிலும், மார்ச் மாதங்கள்ல மதுரையிலும் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். வளம் பெற்று நலம் பெற விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில் நல்லது ஏற்பட என்னுடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பவங்க நல்லது நடக்கும். உங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் என பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் அற்புத பதிவில் சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி. ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை போயிட்டு இருக்கும், போயிட்டு இருக்கு. இன்னும் சந்தோஷமாக, இன்னும் அபரிதமான செல்வம் நம்மை நோக்கி வரட்டும். வாழ்க.